பாப்பா ஹாய், உங்க ஜெனரல் நாலேஜ் டெஸ்ட் பண்ண ஒரு கேள்வி கேட்கலாமா?
ஓகே.
2018ல நடந்த முக்கியமான 3 விஷயம் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
என் பர்த்டே வந்துச்சு, அண்ட் டாமிக்கு பர்த்டே வந்துச்சு.
அப்புறம்
அப்புறம் நம்ம மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் நமக்கு ஆப்ரேஷன் பண்ண புது ரோபோ வந்துச்சு, தெரியுமா?
2018இல் தென் தமிழகத்தின் முதல் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை வசதி செய்யப்பட்டது. மீனாட்சி மிஷன் மருத்துவமனை, என்றும் ஃபர்ஸ்ட், என்றும் பெஸ்ட்.
வணக்கம். என்னை பேட்டி எடுக்கிறப்பெல்லாம் ஒரு கேள்வி முக்கியமாக கேட்பாங்க, எந்தெந்த வெளிநாடு போயிருக்கீங்க அப்படிம்பாங்க. நானும் நியூசிலாந்துலேருந்து அமெரிக்கா வரைக்கும் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்த கேள்வி உடனே கேட்பாங்க, அமெரிக்காவுக்கு எத்தனை முறை போயிருக்கீங்கம்பாங்க. நான் அமெரிக்காவுக்கு ஒரு 10 முறை போயிருக்கேன். அது உண்மையும் கூட, நான் பெருமைக்காக சொல்லலை, 10 முறை போயிருக்கேன். சரி, இந்த 10 முறை போயிருக்கேன்னு சொன்னால் இதுக்கான காரணங்கள் என்ன? நான் படித்த தமிழ், அங்கே இருக்கக்கூடிய தமிழ்ச் சங்கங்கள் எல்லாமே சொல்லலாங்க. ஆனால் எனக்கு மறக்க முடியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2003 முதன் முதலில் நான் அமெரிக்காவுக்கு போகிற போது விசா எனக்கு கிடைக்காம டெல்லி போய் கஷ்டப்பட்டு, அதெல்லாம் ஒரு தனி கதை, அது தனியாக சொல்லலாம். எங்கே கூப்பிட்டுருந்தாங்க அப்படின்னா, வட அமெரிக்க தமிழ்ச்சங்கங்களுடைய கூட்டமைப்பு ஃபெட்னா, அதில் தான் என்னை கூப்பிட்டுருந்தாங்க. கருப்பையா சிவராமன் அவர்கள், அதே மாதிரி ஜீவா சிவராமன் அவருடைய துணைவியார் இந்த பொறுப்புகள்லாம் எடுத்து செஞ்சாங்க. அதே போல் அந்த நேரத்தில் வந்து இங்கேருந்து ஒரு பெரிய டீமே வந்திருந்தாங்க. ஒரு 40 பேர் கொண்ட டீம். நிஜ நாடக இயக்கத்தைச் சேர்ந்த குழுவினர், இப்போ இருக்கக்கூடிய நடிகர் பேராசிரியர் மூராம்சாமி அவர்களுடைய தலைமையில் வந்திருந்தாங்க. நந்தன் கதை அப்படின்னு சொல்லிட்டு இவர் இந்திரா பார்த்தசாரதியினுடைய நாடகத்தை போடுறதுக்காக வந்திருந்தாங்க. அது தவிர மணிவண்ணன், ஸ்னேகா, மயில்சாமி, நான் எல்லாமே போயிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இதில் ஒரு ஆச்சரியமான ஒரு சம்பவம் ஒன்று நிகழ்ந்தது. அது என்ன, 3 நாள் விழா நடக்கும், 1000 பேருக்கு மேலே கலந்துக்கிடுவாங்க. 1000 2000 பேர் கூட கலந்துக்கிடுவாங்க. அப்போ தான் முத முதல்ல என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆன்லைனில் நம்முடைய மேதகு அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இங்கேருந்து பேச, காலையில் 5 மணிக்கு பேச, நாங்கள்லாம் இரவு 10 மணிக்கு அதை பார்த்தோங்க. ஆன்லைனில் வர்றார் நேர அப்படியே. அதுதான் முதல் நிகழ்ச்சி எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்குறேன். இதில் நான் பேச வேண்டியது நாளைக்குன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய ப்ரோக்ராம் நாளைக்கு. இப்போ அந்த 40-45 பேர் கொண்ட குழு மேடைக்கு வந்து அந்த நாடகத்தை தொடங்க போகிறாங்க. என்ன சிரமம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாருக்குமே மைக்கு வந்து இந்த காலர் மைக் மாதிரி முதுகில் மாட்டிக்கிட்டு காதில் கொடுத்த அந்த மைக்கு.
எந்த மைக்கும் ஒர்க் பண்ணலை, எதுவுமே ஒர்க் பண்ணலை. மைக்கை கண்டுபிடிச்ச நாடு தான் அது, மைக் ஒர்க் பண்ணலை. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. எல்லாம் என்ன டிக்கெட் ஷோ அது, எல்லோரும் வந்திருக்காங்க. பல்வேறு இடங்கள்லேருந்து 3 நாளைக்கு முன்னாடியே வந்து தங்கியிருக்காங்க. எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க. அப்போ அந்த அமைப்பாளர்கள் திடீர்னு என்னை வந்து அழைச்சிட்டு போனாங்க. அந்த அவங்க உள்ள ஸ்க்ரீன் போட்டிருக்கா, என்ன நடக்குன்னு தெரில, என்னன்னு தெரில, வாங்கன்னு கூப்பிட்டு போனாங்க. நான் போய் என்னன்னு கேட்டேன். அந்த நாடகம் ஆரம்பிக்கிற வரைக்கும் நீங்கள் பேசுங்கன்னாங்க. நான் கொஞ்சம் சங்கடப்பட்டேன். என்னென்னா, நாடகங்கிறது அவங்களுடைய மேடை, அந்த மேடையில் போய் நான் பேசுகிறேன்னு சொல்லக்கூடாது. அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, உள்ளே போய் அங்கே இருந்த இவங்ககிட்டலாம் பேசி, ஒன்று செய்யுங்க, நீங்கள் இந்த மைக்கெல்லாம் சரி பண்ணுங்கள், நான் என்ன பண்ணுறேன், ஸ்க்ரீனை போட்டுக்கிறேன், முன்பக்கமாக என் கையில் ஒரு ஹேண்ட் மைக் மாத்திரம் கொடுத்தா போதும், நான் வந்து பேசுகிறேன். நான் பேசிக்கிட்டே இருக்கப்ப நீங்கள் எப்போ மைக் சரியாயிருச்சு நாடகம் தொடங்கலாம்னு சொல்லிட்டா நான் உடனே நிறுத்திடுவேன் அப்படின்னு சொன்னேன். அவங்களும் சரின்ட்டாங்க. ஏன்னா மக்களை என்டர்டெயின் பண்ணணும், மக்களை வந்து ஆசை விடாமல் உட்கார வைக்கணும்னாங்க. நான் பேச ஆரம்பித்தேன். எவ்வளோ நேரம் பேசுனேங்கிறீங்க? 45 நிமிஷம் பேசினேன். 45 நிமிஷம் நான் ஒரு 2000 3000 பேர் இருக்கக்கூடிய அந்த சபையில், பெரிய நாடகத்தை எதிர்பார்த்து வந்திருக்கக்கூடிய அந்த இடத்துல, அறிஞர்கள் இருக்கக்கூடிய இடத்துல நான் பேசணும். நான் பேசுகிறேன் சரளமாக standup comedy. அப்போ அதை நான் பேச ஆரம்பித்தேன். பேச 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 மக்களுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். நடுவில் என்ன பண்ணேன், மயில்சாமி சார் கீழே இருந்தார், அவரை கூப்பிட்டு வாங்க எம்ஜிஆர் மாதிரி பண்ணி காட்டுங்க அப்படின்னேன். அவர் பண்ணார். அதுக்கு 2 விஷயங்கள் நான் சொன்னேன். இப்படி நான் பேச கேட்க கைதட்ட அலை மாதிரி அடிச்சிட்ருக்கு. திடீர்னு நான் முடிக்க போகிற நேரம் பார்த்து கீழே இருந்து ஒருத்தர் madurai ஜெயிச்சிருச்சு அப்படின்னு ஒரு சத்தம் போட்டார். அதுக்குள்ளே இன்னொரு சத்தம், உசிலம்பட்டி ஜெயிச்சிருச்சு அப்படின்னாரு. அதாவது நான் மதுரைக்காரனா உசிலம்பட்டிக்காரனா எந்த பகுதிக்காரன் எதாக இருந்தாலும் அந்த தமிழ் அத்தனை பேரை ஈர்த்துருச்சு. அன்னைக்கு கடைசி வரைக்கும் அந்த மைக்கு சரியாகவே இல்லைங்க. ஆனால் அந்த 45 நிமிஷம் அதுக்கு மேலே 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் வரைக்கும் நான் ஒரு ஆள் மேடையில் நின்று அந்த கூட்டத்தில் சமாளித்து அந்த அவங்கள மகிழ்ச்சிப்படுத்துறதன் காரணமாக வந்திருந்த அத்தனை பேரும் ஃப்ளோரிடா தொடங்கி கலிஃபோர்னியா தொடங்கி வாஷிங்டன் எல்லா இடத்துலேருந்து வந்திருந்த ஒரு 33 தமிழ்ச் சங்கங்களை சேர்ந்தவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அன்னைக்கு வந்திருந்தவங்க அதுக்கு பிறகு ஒரு 10 நாள் வெள்ளி சனி ஞாயிறாக ஒவ்வொரு ஊருக்காக என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் அப்போ போயிட்டு வந்தேன். நான் பேசி முடிச்சுட்டு அவங்ககிட்ட போய் சொன்னேன், இது வரைக்கும் முடிச்சு சமாளிச்சாச்சு, நேரம் சரியாயிடுச்சு, நாடகத்தை பற்றி கவலை இல்லை, அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம். உடனே அவங்களும் என்ன சொன்னாங்க பார்த்தீங்களா, நிச்சயமாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் அந்த நாடகத்தை வெற்றிகரமாக போட்டு அவங்க ஜெயிச்சு காட்டினாங்க. அதில் மறக்க முடியாத நிகழ்ச்சி மேதகு அப்துல் கலாம் அவர்களுடைய நேரலை பேச்சு.
எனக்கான திடீர் வாய்ப்பு, அது தவிர அந்த நாடகத்தினுடைய மிக சிறப்பான அந்த நந்தன் கதையினுடைய நாட்டிய நாடகம், அதாவது கிராமிய நாட்டிய நாடகத்தோடு சேர்ந்த கரகாட்டம் எல்லாமே இருக்கும் அதில். இதெல்லாம் தான். இப்போ அன்னைக்கு நான் பேசின பேச்சு அமெரிக்காவில் பல இடங்கள்ல என்ன அழைச்சாங்கிற ஒரு பெருமையோடு இன்னைக்கு வரைக்கும் நான் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் அதற்கு காரணம் எனக்கு அமைஞ்ச பேச்சுன்னு நான் நினைக்கிறேங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, விவேகானந்தர் அவர்கள் அமெரிக்காவில் சிகாகோ மாநகரில் பேசின போது அவருக்கு கிடைச்ச வாய்ப்பு எத்தனை ஒரு ஞான உரையாக அது அமைந்தது. அந்த மகானுக்கு அமைந்த அந்த ஞான உரை அங்கே அமெரிக்காவுக்கு ஒரு ஞான விளக்கை ஏற்றியது. எனக்கு என் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு திருப்பத்தை தந்தது அந்த பேச்சுன்னு நான் நினைக்கிறேன். இதை நான் எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன் தெரியுங்களா? என் பெருமையை சொல்வதற்காக இல்லைங்க. சந்தர்ப்பம் கிடைக்கிற போது, வாய்ப்பு கிடைக்கிற போது எதனையும் தவறவிடாது நாம் அதனை பற்றி கொண்டு நம் திறமையை நிரூபித்து காட்டினால் வெற்றிகள் தொடரும். இது நிச்சயம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.